ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன். விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். ஜீவ தண்ணீரை கொடுக்கும் ஆவியானவர் தந்தையாகிய தேவனாவார். அப்படியானால் தந்தையாகிய தேவனோடு கூட ஜீவ தண்ணீரை கொடுக்கும் மணவாட்டி யார்? ஜீவ தண்ணீரை கொடுக்கும் மணவாட்டி பரிசுத்தவான்கள் என்று சிலர் வலியுறுத்துகிறார்கள். ஏனென்றால் பரிசுத்தவான்கள் தேவனிடமிருந்து ஜீவ தண்ணீரை பெற்று ஜனங்களுக்கு வழங்குகிறார்கள் என்கின்றனர். பரிசுத்தவான்கள் தேவனிடமிருந்து ஜீவ தண்ணீரை பெற்று அதை வெறுமனே ஜனங்களுக்கு வழங்கும் போது தாங்களே அதை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள் என்று அவர்களால் சொல்ல முடியுமா? உதாரணத்திற்கு கடிதத்தை வழங்கும் தபால்காரரை பற்றி சிந்தித்து பார்ப்போம். அந்த கடிதத்தை நான் தான் கொடுக்கிறேன் என்று சொல்வாரா? இல்லை. ஏனென்றால் கொடுப்பவர் வேறொருவர், கொண்டு வந்து வழங்குபவர் வேறொருவர். மேலும் தேவனுடையதை கொடுக்கும்போது நாம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் என்ன நடக்கும்? கண்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோமோ? கண்மலையிலிருந்து தண்ணீரை தான் தான் புறப்பட பண்ணுகிறவன் போல மோசே இதை சொன்னார். இதன் விளைவாக அவரால் கானானுக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. அதுபோலவே பரிசுத்தவான்கள் ஜீவ தண்ணீரை வெறுமனே கொடுப்பதால் அதை நாம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன நடக்கும்? அவர்களால் ஒருபோதும் பரலோக கானானுக்குள் பிரவேசிக்க முடியாது. ஜீவ தண்ணீரை கொடுப்பவர் தேவனாவார். நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன். அப்படியானால் இக்காலத்தில் ஜீவ தண்ணீரை கொடுக்கும் தேவன் யார்? ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன். விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். பரிசுத்த ஆவியானவரோடு ஜீவ தண்ணீரை கொடுக்கும் மணவாட்டி யார்?
நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன். பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான். ஆட்டுக்குட்டியானவரின் மனைவியாகிய மணவாட்டி பரலோக எருசலேம் ஆவார். தந்தையாகிய தேவனுடைய மனைவியான பரலோக எருசலேமாகிய மணவாட்டியை வேதாகமம் என்னவென்று அழைக்கிறது? மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம் எல்லாருக்கும் தாயானவள். தந்தையாகிய தேவனுடைய மனைவியாகிய மணவாட்டி ரட்சிக்கப்படும் பிள்ளைகளின் தாயாவார். தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் கொடுக்கும் ஜீவ தண்ணீரின் வாயிலாக நீங்கள் நித்திய ஜீவனை பெறுவீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.